Hello viewers, welcome to DriveSpark. நான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி பார்த்தோன்னா நம்ம சென்னை சோழிங்கநல்லூரில் மஹிந்திரா சிட்டியில் இருக்கக்கூடிய ரெனால்டோடைய டிசைன் லேப் லான்ச் நடக்குது. ஸோ அதுக்காக நம்ம இன்வைட் பண்ணியிருந்தாங்க, நம்ம அங்கே தான் இருக்கோம். ஸோ இப்போ இந்த லான்ச் ஈவெண்ட்டெல்லாம் நான் அட்டன் பண்ணிட்டேன். நமக்கு இங்கே ஒரு சூப்பரான ஒரு மாடல் டிசைன் வச்சுருக்காங்க. அதாவது இது வந்து எப்படி சொல்ல, ஃபியூச்சரிஸ்டிக் பிளானுன்ற மாதிரி. அதுக்காக இது பார்க்கவே வந்து நமக்கு இந்த டஸ்டர் இருக்கு இல்லையா ரெனால்டுடைய, அதோட லுக்கு தெரியுது. பட் இது வந்து டஸ்டர் வெஹிக்கிள் கிடையாது, இது வந்து ஒரு டம்மி செட்டப் கொடுத்துருக்காங்க. ஸோ மேபி அது வந்து டஸ்டராக இருக்கலாம், இல்லை ஏதாவது புது வண்டியாக கூட இருக்கலாம், அது நமக்கு தெரியாது, அது வந்தால் தான் தெரியும். பட் இப்போதைக்கு நமக்கு வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்ட் மாடலுக்காக இந்த டிசைன் லேப் நாங்கள் லான்ச் பண்ணுறோம், அதுக்காக உங்களுக்கு ஒரு டிசைன் பண்ணி வைக்கிறோம்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நமக்கு இங்கே ஆஃபீஸ் செட்டப்லாம் வந்து பயங்கரமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து நல்லா க்ரியேட்டிவாக எல்லாரும் திங்க் பண்ணணும், பீஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து அதை அப்படியே சுற்றி பார்த்துருவோம்.
ஸோ இந்த வண்டி அப்படியே பார்க்க வந்து டஸ்டரோடைய லுக் இருக்குது. அதாவது குளோபல் டஸ்டர், அதாவது குளோபல் மார்க்கெட்டில் லாஸ்ட் இயர் லான்ச் ஆன இப்போ இப்போவும் கரண்ட் சேல்ஸில் இருக்கக்கூடிய டஸ்டர் மாடல், அதாவது அங்கே டாசியான்ற பேரில் இருக்குது. ஸோ அந்த வெஹிக்கிளோடைய அதே மாதிரி பேட்டர்ன் லுக் எல்லாமே இருக்குது. Because அது வந்து இந்த இயர் இந்தியாவில் லான்ச் ஆக போகுது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த டஸ்டர் இந்தியாவில் வரும்னு எதிர்பார்த்த நிலையில் அதே மாதிரி லுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க நமக்கு design. But I am not sure hundred percent. அவங்கள கேட்டதுக்கு இல்லை, இது வெறும் டம்மி மாடல்ஸ், இது வந்து எந்த வெஹிக்கிளோடைய மாடலும் அந்த இதுவும் கிடையாது, ஃப்யூச்சரில் லான்ச் ஆக போகிற வெஹிக்கிளே கிடையாது, சும்மா டிசைனுக்காக தான் செட் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. பட் என்னன்றது ரியாலிட்டி நமக்கு வண்டி லான்ச் ஆனால் தான் தெரியும். அண்ட் நெக்ஸ்ட் டூ இயர்ஸில் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் வெஹிக்கிள்ஸ் லான்ச் ஆக போகிறதா நமக்கு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.